Dear students, welcome to ABBAS MATHEMATICS 10th standard Tamil medium maths. அதாவது புள்ளிகள் விളിச்ச நேர்கோடு ஆர், எந்த புள்ளியில் இருக்கும் நேர்கோடு எஸ். எஸ்ஸும் ஆரும் ஒன்றுக்கொன்று இணையா செங்குத்தான்னு கேட்டிருக்கு. அதே மெத்தட் தான் சாய்வு கண்டுபிடிக்கணும். சாய்வு கண்டுபிடிச்சோம்னா உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். சாய்வு கண்டுபிடிக்கிறது y2 minus y1 by x2 minus x1. அப்போ 8 மைனஸ் 2 5 ப்ளஸ் 2, 8 மைனஸ் 2 4, 5 ப்ளஸ் 2 7, 8 மைனஸ் 2 6, 6/7 கிடச்சிருக்கு. அதே மாதிரி y2 minus y1 0 minus 7 minus 2 plus. அப்போ மைனஸ் பண்ணோம்னா இது வந்து -7/6. இது வந்து ரெண்டையும் பெருக்கிறோம். M1 M2 equal to 6/7 into -7/6. 6 6 அடித்தாச்சு, 7 7 அடித்தாச்சு. பெருக்குனா -1 வருது. அப்போ பெருக்குத்தொகை -1னா கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்து. அதே மாதிரி அடுத்த சம் பாருங்கள். இந்தா இருக்குது. எந்த புள்ளிகள் நேர்கோடானது ஒன்றுக்கொன்று செங்குத்து எண்ணில் எக்ஸின் மதிப்பை காண்க. செங்குத்துனா m1 m2 equal to -1 வச்சுக்கிறணும். சாய்வுக்கு formula y2 minus y1 by x2 minus x1. ஃபஸ்ட்டில் ஏபின்னு எடுத்துக்கிடுவோம். ஏபின்னு வந்து y2 minus y1 by x2 minus x1. 8 minus 6 4 plus 6ன்னு வந்துடும். 8 மைனஸ் 6 2/6, 1/3. 24 மைனஸ் 12 எக்ஸ் மைனஸ் 8. மேலே மைனஸ் பண்ணால் 12 எக்ஸ் மைனஸ் 8. கோடுகள் செங்குத்துன்னு கொடுத்துருக்கிறதுனால m1 m2 equal to -1 வச்சுக்கணும். m1 வந்து 1/3, m2 வந்து 12 பை எக்ஸ் மைனஸ் 8. இது ரெண்டையும் அடிச்சிட்டோம்னா 4 பை எக்ஸ் மைனஸ் 8. இதை குறுக்க பெருக்கிடுங்க, மைனஸ் எக்ஸு ப்ளஸ் 8 வந்துடுது. நமக்கு தேவையானது எக்ஸ் தான் வேணும். இந்த எக்ஸ் அங்கிட்டு கொண்டு வந்துட்டு 4 அங்கிட்டு கொண்டு போயாச்சு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 4. இந்த கணக்கு இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து பாருங்கள், கொடுக்கப்பட்ட நேர்கோடு சமன்பாட்டிலிருந்து ஆயச்சுக்கள் ஏற்படும் வெட்டுத்துண்டுகளை காண்க. இது எக்ஸ் வெட்டுத்துண்டு ஒய் வெட்டுத்துண்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கு. 3x minus 2y equal -6 equal to 0. 3x minus 6 equal 6 அந்த பக்கம் கொண்டு போயாச்சு.
இப்போ வந்து நமக்கு வெட்டுத்துண்டு வடிவம்னா x by a plus y by b equal to 1 இந்த வடிவத்தில் இருக்கணும். அதனால் ஆறு அங்கிட்டிருந்து ஆறால் எல்லாத்தையும் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணால் 3x by 6 minus 2y by 6, 6 by 6 1ன்னு கிடச்சிரும். இதை அடிச்சிட்டோம்னா 2 கிடைக்குது, அடிச்சிட்டா 3 கிடைக்குது. எப்போவுமே எப்படி இருக்கணும்னா x by a plus y by பின்னு இருக்கணும். அப்போ எக்ஸ் பை ஏ கரெக்டாக இருக்குது, ஒய் பை பி வந்து -3, இங்கே +3 இருக்கிறத இதை -3ஆக மாற்றி வச்சுருக்கோம். அப்போ எக்ஸ் வெட்டுத்துண்டு ஏ ஈக்குவல் டு 2, ஒய் வெட்டுத்துண்டு பி ஈக்குவல் டு -3. இந்த சமம் வீட்டில் செஞ்சு பாருங்கள், தெரியாதுன்னா கேளுங்க. அதே மாதிரி இந்த சமம் வீட்டில் செஞ்சு பாருங்கள், தெரியாட்டி கேளுங்க. அடுத்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சம்மு. இங்கே பாருங்கள், -1, 2 என்ற புள்ளி வெளிச்செல்வதும் சாய்வு -5/4 உடைய நேர்கோட்டின் சமன்பாடு காண்கன்னு கேட்டிருக்கு. சாய்வு கொடுத்தாச்சு, புள்ளி கொடுத்தாச்சு. அப்போ அதுக்குள்ள சமன்பாடு y minus y1 equal to m into x minus x1. Y minus y1 m இந்தா இருக்குது, x1 y1 இந்தா இருக்குது. -1க்கா +1, +2க்கா -2. இதை குறுக்கால பெருக்குங்க, 4y minus 8. இதை உள்ளக்க பெருக்குங்க, -5x minus 5. எல்லாத்தையும் ஒன் சைடு கொண்டு வந்துடணும். அப்படி கொண்டு வந்துட்டால் 5x plus 4y minus 8 plus 5 வந்துடுது. அப்போ இதை என்ன செய்கிறோம்னா 5x plus 4y ரெண்டையும் மைனஸ் விட்டால் -3 கிடைக்குது. இது ஒரு முக்கியமான சம்மு, அதனால் இதையும் பார்த்துக்கங்க, very very important. Dear students, கொடுக்கப்பட்ட இரு புள்ளிகளின் நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க. இந்த கணக்கு உங்களுக்கு 5 மார்க்லையும் கேட்கலாம், 2 மார்க்லையும் கேட்கலாம். 2 புள்ளி கொடுத்துருக்கு, ஏபின்னு எடுத்துக்கோங்க. இது x1 y1, இது x2 y2. இரு புள்ளி வடிவத்துக்குள்ள formula y minus y1 by y2 minus y1 equal to x minus x1 by x2 minus x1. Y minus y1 minus 2 by 3 by y2 minus y1 equal to x minus x1 x2 minus x1. x2 இந்த இருக்குது, மைனஸ் x1. இந்த மாதிரி பின்னத்தில் இருந்தால் மீச்சிமா எல்சிஎம் எடுத்துக்கோங்க.
எல்சிஎம்னா ஒன்றும் இல்லை, குறுக்க பெருக்கிறது. 3y minus 2 by 3 minus 6 by minus 2 by 3. அதே மாதிரி தான் இந்த பக்கமும் மைனஸ் 4 1 மைனஸ் 1 மைனஸ் 4 பை 2. இதை வந்து 3, இந்த மூணையும் மூணையும் நம்ம என்ன சொல்லலாம், கேன்சல் பண்ணிடலாம். அப்போ 3y minus 2 by minus 8. இதை வந்து ரெண்டு அப்படி மைனஸ் 2 எடுத்தால் மைனஸ் 5 பை 2 வருது. இப்போ என்ன செய்யலாம், இதை அப்படியே இங்கே குறுக்க பெருக்கிடலாம், இதை இங்கே குறுக்க பெருக்கிடலாம். மைனஸ் 5 பை 2 3y minus 2, இது மைனஸ் 8 எக்ஸ் மைனஸ் 2. இந்த ரெண்டு இந்த குறுக்க பெருக்கிட்டோம்னா இது வந்து மைனஸ், இந்த மைனஸ் மைனஸும் கேன்சல் பண்ணியாச்சு. ஈரெட்டு 16, உள்ளக்க பெருக்கணும் ஐ 3 15, ஐ 2 10. இதில் 16x minus 32. இந்த உள்ளக்க பெருக்கியாச்சு. 15y minus 10 equal to 16 minus 32. இப்போ எல்லாத்தையும் ஒன் சைடு கொண்டு வந்துடுங்க, அல்லது இங்கே உள்ள டேர்மை அங்கே கொண்டு போயிருங்க. ஒரு தடவை சைன் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ 16x minus 15y minus 32 plus 10. அப்போ 16x minus 15y minus 22 equal to 0. அதே மாதிரி இந்த சம்மை நீங்கள் வீட்டில் போட்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த சம்மும் வீட்டில் போட்டு பாருங்கள். முக்கியமான சம், இதெல்லாம் முக்கியமான சம்மு, பரிசைக்கு பல முறை வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பூனை எக்ஸ்ஒய் தளத்தில் அந்த கணக்கு முக்கியமான கணக்கு. அதனால் நீங்கள் இதையும் என்ன சொல்கிறோம் வீட்டில் போட்டு பார்க்கணும். இதுவும் வீட்டு உருவாக்கப்பட்ட கணக்கு, இதையும் நீங்கள் வீட்டில் போட்டு பாருங்கள். அதுக்கடுத்து நேர்கோட்டின் சமன்பாடு கேட்டிருக்கு. ஒரு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எக்ஸ் கமாவை வெட்டு துண்டுகளை கொண்ட இரு நேர்கோட்டின் சமன்பாடு காண்க. நேர்கோட்டின் சமன்பாடு எக்ஸ், இந்த ஏ வந்து -5, ஏன்னா இங்கே கணக்கில் கொடுத்துருக்கு. பி வந்து 3/4. அப்போ வெட்டுத்துண்டு வடிவம் x by a plus y by b equal to 1. X by ஏக்காக -5 plus Y பிக்காக 3/4 equal to 1. இது தலையிலையாக போயிருச்சு. அப்புறம் என்ன கொடுத்துருக்குன்னா -1. ஆமாம், இதை எல்சிஎம் எடுத்தாச்சு. எல்சிஎம் எடுத்தால் ஐ 3 5 15, ஐ 4 20 இப்படி கிடச்சிருக்கு. இப்போ சைனை சேஞ்சு பண்ணிட்டோம். 3x minus 20y equal to -15. அப்போ 3x minus 2y plus 3x minus 20y plus 15 equal to 0 இந்த மாதிரி கொடுத்துருக்கு. அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள எக்ஸ்ஒய் வெட்டு துண்டுகளை கொண்ட சமன்பாடு அமைக்கன்னு கேட்டிருக்கு. இதுக்குள்ள formula x by a plus minus y by b equal to 1. அதை அப்ளை பண்ணி கண்டுபிடிச்சோம்னா இந்த கால்குலேஷன் வந்துடும். அதனால் இதுவரையும் பார்த்துக்கங்க, இதுவரையும் பார்த்துக்கங்க. அதுக்கு அடுத்து வந்து டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து பின்வரும் சாய்வு காண்க. இதுவரையும் பார்த்தது ஒரு மெத்தடு, இனிமே பார்க்க போகிறது வேறு மெத்தடு. சாய்வுக்கு வந்து ஒரு சாய்வுனா மைனஸ் எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு, மைனஸ் ஏ பை பி தான் நாங்கள் எழுதுகிற ஃபார்முலா. மைனஸ் எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு. இங்கே எக்ஸின் கெழு வந்து கிடையாது 0, ஒய்யின் கெழு 5, அதனால் சாய்வு 0ன்னு கிடச்சிருக்கு. ஒய் இது வந்து எக்ஸின் கெழு வந்து 7, ஒய்யின் கிடையாது, ஒய்யின் கெழு கிடையாது 0, மைனஸ் இன்ஃபினிட்டின்னு கிடச்சிருக்கு. இதே மாதிரி நீங்கள் இந்த கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாய்வு தெரிஞ்சு போயிடும். இப்போ கொடுத்துருக்கிறது வந்து சமன்பாடு ஒரு விகாரமாக கொடுத்துருக்கு. இதை பார்த்து பயப்படாதீங்க. எப்படி கொடுத்துருந்தாலும் நம்ம சாதாரண வடிவத்துக்கு மாற்றிக்கிட்டு பண்ணலாம், இருக்கிற வடிவத்துக்கும் பண்ணலாம். அப்படி பண்ணிட்டுனா எக்ஸின் கெழு 1/3, ஒய்யின் கெழு 1/4. இந்த ஃபார்முலா மைனஸ் எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு, எக்ஸின் கெழு வந்து -1/3, ஒய்யின் கெழு 1/4. இப்போ பார்த்தோம்னா -1/3 இன்ட்டு -4/3 வந்துடும். மொத்தத்தில் -4/3 கிடைக்கிது. அடுத்து பார்த்தோம்னா 2/3, 1/2, 1/10 இருக்குது. அப்போ பி வந்து -2/3, ஏ வந்து -1/2, சாரி 1/2. அப்படியே தலையிலேயே போட்டோம்னாக்கா -4/3ன்னு கிடைக்குது. இதுவும் -4/3 கிடைக்குது. அப்போ ரெண்டு சாய்வு ஈக்குவலாக இருக்குது. சாய்வுகள் சமங்கிறதுனால ரெண்டு கோடும் எப்படி வந்துருச்சு? இணையாக வந்துருச்சு. அடுத்து பாருங்கள், கோடுகள் இணையாக செங்குத்தான்னு கேட்டிருக்கு. இந்த கோட்டின் சாய்வு -a by B -5/21. இந்த கோட்டின் சாய்வு -a by B, அதுக்குள்ள ஃபார்முலா -23 பை -5. இது ரெண்டையும் கேன்சல் பண்ணிடுங்க.
ரெண்டையும் பெருக்குங்க. பெருக்குனா இந்த ஆன்சர் அடிபட்டு போயிடும். ரெண்டும் அடிபட்டு போன பிறகு -1 கிடச்சிரும். அதனால் கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்தானவை. அதுக்கடுத்து இணை கோடுகள் என காட்டுன்னு சொல்லியிருக்கு. இணை கோடுகள்னால் எக்ஸின் கெழுவும் ஒய்யின் கெழுவும் சமமாக இருக்கணும். அது A naught by A equal to B naught by B equal to C naught by C equal to R. அந்த ஃபார்முலா வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ரைட்டு. அடுத்து ஒன்று கொண்டு செங்குத்துன்னு சொல்லியிருக்கு. செங்குத்துனா M1 M2 equal to -1 வரணும். அடுத்து பாருங்கள், வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சம் அது. இந்த கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருந்தால் பிஏ மதிப்பை காண்கன்னு கேட்டிருக்கு. அப்போ இதனுடைய L1ங்கிற கோடு சாய்வு என்ன வரும்? மைனஸ் பி பைன்னு வரும். அப்போ மைனஸ் பி பை ஏ இந்த இருக்குது. இது பி பை ஏ வந்து நம்ம 12th உள்ளபடி போட்டுறணும். அதே மாதிரி இது வந்து கியூ பை ஏ. அப்போ 12 - 7 by 7 வந்துடுது. ரெண்டையும் மைனஸ் ப்ளஸ் கேன்சல் பண்ணலாம். கோடுகள் செங்குத்துன்னு கொடுத்துருக்கனால பெருக்கு தொகை ஈக்குவல் டு -1. அப்போ என்னாச்சு? இது ரெண்டையும் பெருக்கும்போது மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். இதை உள்ள 12 12 அடித்தாச்சு. P plus 3 equal to 7. அப்போ P equal to 7 minus 3 equal to 4. Therefore P equal to 4 வரைன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் வந்து மேத்ஸில் மார்க் ஸ்கோர் பண்ணணும்னா நான் சொல்கிற மட்டும் மார்க்காக போட்டால் போதும். ஆனால் அந்த புக்கவெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க, அது தூக்கி எரிஞ்சிடாதீங்க. நான் வந்து உங்களுக்கு இன்னும் சில ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேத்ஸு எது கேட்டாலும் சொல்லி தருவேன். அதனால் ஒழுங்காக படித்து பயன்படுத்திக்கோங்க. மார்க்கில் நல்லா வின் பண்ணி காமிங்க. 10th mark பழைய மார்க்கை வச்சு நினைக்காம நல்லா படிச்சுக்கோங்க. Bye students.